மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் AndradaUnavu பகுதியில் இயேசுவின் உண்மையான உறவினர் யார் என்கின்ற கேள்விக்கு பதிலை தருவதாக அமைகின்றது. யார் இந்த இயேசு? மரியாளின் மகன் என்று அறியப்படுகிறார். தச்சரின் மகன் என்று அறியப்படுகிறார். இறைவாக்கினருள் ஒருவராக கருதப்படுகின்றார். வல்ல செயல் செய்யும், அற்புதங்கள் செய்யும் மனிதராக காண்பிக்கப்படுகிறார். மெஸ்ஸியா என்றும் அறிக்கையிடப்படுகின்றார். வரி தண்டுபவர்களுக்கும் குடிகாரர்களுக்கும் நண்பன் என்று பாவிக்கப்படுகின்றார். ஏழைகளின் தோழன் என்றும் வர்ணிக்கப்படுகின்றார். குழப்பவாதி என்றும் இயேசுவை குறித்து விமர்சனங்கள் எழுகின்றது. ஆக யார் இந்த இயேசுவுக்கு பல பல பதில்கள். இங்கே இயேசுவின் உண்மையான உறவினர் யார் என்கின்ற கேள்விக்கு பதிலை ஆண்டவர் இயேசு தருகின்றார். இயேசு தன்னுடைய இறையாட்சி பணியை முன்னெடுத்து சென்றார். இறையாட்சி பணியை முன்னெடுத்து செல்கின்ற அவருக்கு உணவு எதுவாக இருந்தது? யோவான் நற்செய்தியாளர் 4ஆம் அதிகாரத்தில் 34வது இறைவார்த்தையில் அவரது பணிக்கு உணவு எது என்பதை இவ்வாறு கோடிட்டு காட்டுகிறார். தன்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை நிறைவேற்றுவதுமே என்னுடைய உணவு என்று இயேசு தன் சீடர்களிடம் சொல்வதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆக தந்தையுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே, அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதும் செய்து முடிப்பதுமே அவருடைய உணவாக என்றுமே இருந்திருக்கிறது. அன்பிறை மக்களே, நமது ஆண்டவர் இயேசு தந்தையோடு ஒன்றித்திருந்தார். தந்தையின் கட்டளைகளை நிறைவேற்றியிருந்தார். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பதை போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். நான் என் தந்தையோடு கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பு நிலைத்திருப்பதை போல நீங்களும் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இது ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு அழைப்பு. அவரது கட்டளை என்ன? அன்பு கட்டளையாக பாவிக்கப்படுகிறது. யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது: நான் உங்களிடம் அன்பு கொள்வதைப் போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே எனது கட்டளை. ஒருவர் மற்றவரிடம் நான் உங்களை அன்பு செய்வதைப் போல அன்பு செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய கட்டளை.
இந்த கட்டளையை யார் நிறைவேற்றுகிறார்களோ, யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களே இயேசுவின் உண்மையான உறவினர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நற்செய்தியின் வார்த்தையின்படி சொல்லப்பட வேண்டும் என்றால் லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 21வது இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் என்று சொல்லப்படுகிறது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அன்பிற்கினியவர்களே, சொல்லுதல் எல்லோருக்கும் எளியதாக இருக்கும். ஆனால் சொன்ன சொல்படி நடப்பது அரிதான காரியம். ஆனால் அந்த அரிதான காரியத்தை யார் செய்கிறார்களோ அவர்களே இயேசுவின் உண்மையான உறவுகள் என்று வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. அன்றாட உணவை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நமக்கு தரப்படுகின்ற ஒரு சவால். இறைவார்த்தை கேட்கின்ற நான் அந்த இறைவார்த்தையின்படி செயல்பட்டு உண்மையான சீடனாக, உண்மையான உறவாக வாழ்வதற்கு ஆசை கொள்கின்றோமா? அல்லது என் மன திருப்திக்காக மட்டும் இந்த அன்றாட உணவை கேட்கின்ற ஒரு கூட்டங்களாக இருந்துவிட்டு மறைந்து போய்விடுகின்றோமா? அன்பிறை மக்களே, ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசு நுழைவது கிடையாது. அதன்படி செயல்படுகின்றவர்களே, இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்களே ஆண்டவருக்கு பிரியமான மக்களாக, நெஞ்சத்திற்கு நெருக்கமான மக்களாக அவர்கள் இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை உறவுகளாக வாழ ஆசைப்படுகின்ற நாம் அவர் திருவுளத்தை நிறைவேற்ற இயேசுவை போல வாழ்வோம். கடவுள் என்றும் நம்மோடு உடனிருக்கின்றார். நம்மை அழைத்த கடவுள் நம்மை ஏமாற்ற மாட்டார். நமக்கு வழியை, வாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே அவர் குரல் கேட்கின்ற மக்கள் அவர் வழியில் நடக்க ஆசை கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.